Welcome to San Samayal Recipes. இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி அரை கப் ரவை இருந்தால் ரொம்பவே சூப்பரான ஜூஸியான ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். ரொம்பவும் டைம் எடுக்காதுங்க, கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி ரொம்பவே சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும், செய்கிறது ரொம்பவும் சுலபம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப்புன்றது 250 ml அளவுள்ள ஒரு கப்பில் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கப்பு இல்லாட்டி ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாமே ஒரே அளவாக மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டாலே போதும். இப்போ இது கூடவே 2 ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை தெரியும். அது தெரிஞ்சோன்னே கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு, செக் பண்ணி பார்க்குறேன். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் நான் சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் உருகுனதும் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்க போகிறேன். அதாவது நம்ம இந்த 250 ml measurement cup சொன்னால அதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறேன். எந்த ரவையாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சேர்த்துட்டு மிதமான சூட்டில் வச்சு நல்லா கைவிடாமல் வறுத்துக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வறுத்துக்கிட்டால் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் ரவை. இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ரவை நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்க போகிறேன். பால் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக சேர்க்கக்கூடாது. முதல்ல ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாலும் சேர்த்துக்க போகிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ முதல்ல நம்ம ஊற்றின பால் நல்லா இறுகி வந்துருச்சு பாருங்கள். ரவை நல்லா அந்த மாதிரி டைட்டாக ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் மீதி இருக்கிற பாலும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம ஊற்றிருக்க மொத்த பாலுமே நல்லா உறிஞ்சிருச்சு. ரவை இந்த மாதிரி நல்லா டைட்டாக மாவு மாதிரி ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி பேனில் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் போல் தான் ஆகும்.
இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்க போகிறேன். பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்தப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். இது கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணுங்க. இந்த பால் பவுடர் சேர்க்குறதால தான் இந்த ரெசிப்பியில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் அவ்வளோ சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். பால் பவுடர் சேர்க்குறதால அந்த சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் பேக்கிங் சோடா கூட தேவைப்படாது. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சிட்டதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவி இந்த மாதிரி குட்டியாக உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் அந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு ஈவனாக கலர் வர வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். ரெண்டு சைடும் அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து கலர் நல்லா ஈவனாக கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற சர்க்கரை பாகோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கப்புறம் சர்க்கரை பாகில் சேருங்க. ரொம்ப சுட சுட எடுத்துகிட்டு போய் அப்படியே சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். ஊறினதுக்கப்புறம் அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு தானாகவே கிடைக்கும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்மளுடைய ரேஷ்போரா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், வாயில் கரையிற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.